ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் 3ஆம் நாள் திங்கட்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு பாவ புண்ணியம். பாவம் புண்ணியம் என்பதெல்லாம் நம் நினைப்பே. நான் மனிதன் என்று நினைப்பதுதான் பாவம். தூங்கும்போது எந்த உணர்வும் இல்லை, நான் மனிதன் என்ற உணர்வும் இல்லை. இந்த நிர்மலமான உணர்வு நிலையே சகல உயிர்களின் நிலையும். இந்த தூய நிலையே மனிதன், மிருகம், பறவை என்ற எந்த வேறுபாடும் அற்ற சூன்ய நிலை. தூங்கும்போது மனம் ஆத்மாவில் லயப்பட்டு எண்ணங்கள் அற்று ஆத்மஸ்வரூபமாக விளங்குகிறது. நம் சொரூப நிலையில் மனமில்லை, எண்ணங்கள் இல்லை, நான் மனிதன் என்னும் உணர்வும் இல்லை, பாவ புண்ணியங்களும் இல்லை. விழித்தவுடன் உடல் உணர்வு உண்டாகிறது. உடல் உணர்ச்சியுடன் பாவ புண்ணிய உணர்ச்சிகளும் உண்டாகிறது. தன் சொரூபத்தை மறைக்கும் எண்ண எழுச்சியே பாவம். நான் இந்த உடல் என்பதே முதல் எண்ணம். இந்த எண்ணமே மூல எண்ணம். இதுவே முதல் பாவம். இந்த எண்ணத்தை பற்றி கொண்டே கோடான கோடி எண்ணங்கள் தோன்றி பாவ மூட்டையில் சேர்கின்றன. சூரியன் பிரகாசிக்கிறது. மேகக்கூட்டம் சூரிய ஒளியை மறைத்து நிற்கின்றன. மேகங்கள் நன்மை செய்யுமா தீமை விளைவிக்குமா என்பதல்ல கேள்வி. கதிரவனை மறைக்கும் அனைத்து விஷயங்களும் பாவமே. அதுபோல ஆத்ம ஜோதி இதயத்தில் பிரகாசிக்கிறது. அதை மறைத்து எண்ணங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக எழுகின்றன. இந்த எழுச்சி உணர்வே பாவம். நான் உடல் என்ற அகந்தை உணர்வின் அழிவே பிற எண்ணங்கள் எழுவதை தடுத்து ஆத்மாவே நாம் என்பதை நமக்கு உணர்த்தும். பகவான் ரமணர் எண்ணுகின்ற எண்ணங்களை ஈசனாக எண்ணி வழுத்த பணிக்கிறார். எண்ணுரு யாவும் இறையுருவாமென எண்ணி வழிபடல் உந்தீபர ஈசன் நற்பூசனையும் உந்தீபர. எண்ணுகின்ற எண்ணங்கள் யாவற்றையும் ஈசன் உருவமாக போற்றி வழிபட வேண்டும். அதுவே ஈசனுக்கு செய்யும் உயர்ந்த பூஜையாகும். ஆத்மா இறை சொரூபம். அதிலிருந்து எழும் எண்ணங்களையும் கடவுள் வடிவாக பார்க்க உபதேசிக்கிறார் பகவான்.
உலகத்தை நம்மிலும் வேறாக பார்க்காமல் அதையும் நம் சொரூபம் போல் இறை வடிவாக பூசிக்க வேண்டுகிறார். பரபக்தி தத்துவத்தை விளக்குகிறார் பகவான் கீழே உள்ள உபதேச உந்தியார் பாடலில். பாவபலத்தினார் பாவனாதீசர் பாவத்திருத்தலே உந்தி பெற பரபக்தி தத்துவம் உந்தி பெற. தொடர்ந்து வைராக்கியத்துடன் செய்யப்படும் தியானத்தை பாவித்து பழகி ஆன்ம பலம் பெற முயற்சிக்கும் போது பாவிக்கும் தன்மை கடந்த நான் எனும் இருப்புணர்வில் இருக்கும் விழிப்பு நிலை உண்டாகிறது. அந்த விழிப்பு நிலையில் மனதின் பாவனா தொழில் நீங்கி இருக்கிறேன் என்னும் விழிப்பு நிலையில் நிலைத்து நிற்பதே கர்மயோகமும் பக்தி யோகமும் முடிவாக கூறும் பரபக்தி தத்துவமாகும். கங்கையாடிலன் காவிரி ஆடிலன் குங்குதன் குமரித்துறை ஆடிலன் உங்குமா கடல் ஓத நீராடிலின் எங்கும் ஈசன் எனாதவர்க்கில்லையே என்று திருநாவுக்கரசர் தேவாரம் பாடுகிறார். நம் ஆத்மஸ்வரூபத்தை ஈசனை எங்கும் எல்லாவற்றிலும் பார்க்காதவன் கங்கை, காவேரி, குமரித்துறை போன்ற தீர்த்தங்கள் ஆடுவதால் பெற முடியுமோ என்று கேட்கிறார் நாவுக்கரசர். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.